புடிச்சு இவங்க அப்படியே பேர் எடுக்கிறாங்களா என்னங்க பேர் எடுக்கிறாங்க ஒண்ணுமே இல்லங்க தற்கொலை நாயை எதுக்கு செல்டர்ல எடுத்துட்டு போறாங்க நல்லா இருக்கிற நாயை கூட்டிட்டு போயிட்டு அதுக்கு ஏதாவது நோய் வருது எங்க இருக்கு சென்டர் இல்ல

மத ஹவுஸ் ஓனர்தான் நாட்டை ناحيه இந்த வீடு கொடுக்க சொல்லுங்க. நாங்க தூக்கி போய் வெச்சிக்குறோம். நாங்க வெச்சிக்குறத்தை நான் வேணா முத ப்ரீட் ஆக இருக்குறவங்கள தூக்கி வெல்ல சொல்லுங்க பாப்போ. கொண்டு போய் வண்டி. இந்த மாதிரி பண்ணி பாருங்க

நாய் ஆர்வலர்கள் <muchan> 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 பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்